மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொன்னவர் நம் பார்ப்போற்றும் பாரதி. ஏன் அப்படி சொல்கிறார்? ஆம், பிறந்தோம், வளர்ந்தோம், உண்டோம், உறங்கினோம், முடி நரைத்து தோல் சுருங்கி இறந்து விட்டோம் என்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டதல்ல வாழ்வு என்பதை அறிவுறுத்துவதற்காக நம் பாரதி அவர்கள் அப்படி கூறியிருப்பார். என் அன்பு தோழமைகளே, நமக்கு ஏன் கற்றல் வேண்டும்? ஆம், பணக்கார மாளிகையில் பிறக்கின்ற குழந்தைகளினுடைய கால்களை தாங்குவதற்கோ தோள்கள் காத்திருக்கின்றன. ஆனால் ஏழைகளின் குடிசைகளில் பிறக்கின்ற குழந்தைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. மாளிகையில் பிறக்கின்ற குழந்தைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். ஆனால் குடிசைகளில் பிறக்கின்ற குழந்தைகள் பிறந்தே வளர்கிறார்கள். சகோதர சகோதரிகளே, வளர்ந்து பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை என்று இன்றைய மாணவ சமுதாயமாகிய நாம் அனைவரும் அறிய வேண்டும். அதற்கு கற்றல் வேண்டும். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டென்றால் அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியைப் போலவே தனி மனித வளர்ச்சிக்கும் கல்வி மிகவும் அவசியமாக அமைகிறது. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றார் பேரறிஞர் பிளேட்டோ. அறியாமை என்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்றுதான், ஆனால் அறிந்து கொள்ளாமை அதை விட வெட்கக்கேடு என்றார் பெஞ்சமின் பிராங்க்லின். நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ கல்வி முக்கியம். மேலும் நல்ல எண்ணங்களை வளர்க்கவும் யோசனைகளை கருத்தரிக்கவும் நமக்கு கல்வி மிகவும் அவசியமானதாக அமைகிறது. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்றார் மகாத்மா காந்திஜி. கத்திகளால் ஜெயித்த யுத்தங்களை விட யுத்திகளால் ஜெயித்த யுத்தங்களே அதிகம். அவ்வளவு சிறந்தது நம் கல்வி. கூர்மை தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். அவ்வாறே நம் மூளையும். நம் மூளை கூர்மை தீட்டப்பட வேண்டும் என்றால் நாம் தொடர்ந்து கல்வி கற்க வேண்டும். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை கூட படித்துக் கொண்டிருந்தார் பகத்சிங். படுக்கின்ற இடத்தை கூட படிப்பகத்தின் அருகாமையில் இருக்கச் செய்தார் நம் அறிஞர் அண்ணா ஐயா அவர்கள். நம் சட்ட மாமேதை அண்ணல் அவர்கள் படுத்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்து விட வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய தூக்கத்தையே மறந்தவர். பயணங்களின் போதெல்லாம் படிப்பதையே தன்னுடைய வழக்கமாக கொண்டவர்.
நம் நேருஜி ஐயா அவர்கள். என்ன ஒரு பெருமிதம்! படித்தால் மட்டுமே பாரதத்தை பாராள வைக்க முடியும் என்று படித்து படித்து சொன்னவர் பேரறிஞர் நம் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். என்ன ஒரு பெருமிதம் நமக்கு! நாங்கள் மூவரும் இன்றைய மேடையை அலங்கரிக்க வந்துள்ளோம் என்றால் என்ன காரணமாக இருக்கும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள்? நம்பிக்கை. ஆம், நம்பிக்கை என்ற ஒற்றை வார்த்தை தான். அந்த வார்த்தை தான் என்னை வட்டாரம், மாவட்டம், மாநிலம் என படிப்படியாக முதலிடம் பெற்று சிறார் இலக்கிய மன்றம் மூலம் தமிழக அரசால் சிங்கப்பூர் செல்ல வழிவகுத்தது. அது மட்டுமல்லாமல் நான் செல்கின்ற ஒவ்வொரு போட்டிகளிலும் வெற்றி பெறுவதற்கு எனக்கு தாரக மந்திரமே விடாமுயற்சி, தன்னம்பிக்கை என்கின்ற ஒற்றை வரிகள் தான். என் அன்பு தோழமைகளே, நான் நம்பிக்கை நம்பிக்கை என்று கூறிக்கொண்டிருக்கிறேனே, நம்பிக்கை என்றால் என்ன? ஆம், செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய மகனான ஆபிரகாம் லிங்கன் என்ற இளைஞரால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக முடிகிறது. கருப்பு இனத்திலே பிறந்த ஒபாமா என்கின்ற இளைஞரால் வெள்ளை மாளிகைக்குள் இரண்டு முறை அடியெடுத்து வைக்க முடிகிறது ஜனாதிபதியாக. அவ்வளவு தூரம் ஏன், வீடு வீடாக பேப்பர் போட்டுக் கொண்டிருந்த ஏ பி ஜே அப்துல் கலாம் என்கின்ற இளைஞரால் அணு விஞ்ஞானியாகவும் இந்தியாவினுடைய ஜனாதிபதியாகவும் ஆக முடிகிறது என்றால் நம்மால் ஏன் முடியாது? முயன்று பார்ப்போம். இங்கு நான் ஒன்றை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று அன்றே சொன்னார் அதிவீர ராமபாண்டிய மன்னர் நெருந்தொகையிலே. யாரெல்லாம் இன்று புத்தகங்களை நோக்கி தலைகுனிகின்றோமோ அவர்கள் அத்துணை பேரும் நாளை இந்த உலகிற்கு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்கலாம் என்ற ஒரே காரணத்திற்காக தான். பிழைப்பதற்காக எத்துணை மொழி வேண்டுமானாலும் படியுங்கள், தயவு செய்து வாழ்வதற்காக தமிழ் மொழியை மட்டுமே படியுங்கள். அனைத்து மொழியையும் நேசிப்போம், தாய் தமிழை மட்டுமே சுவாசிப்போம். சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதில் தமிழுக்கு நிகராக வேறு எந்த மொழியும் இல்லை. அப்படி என்ன நம் தமிழிலே நீங்கள் நினைக்கலாம். ஆம், ஓதாமல் ஒரு நாளும் இறக்க வேண்டாம், படிக்காமல் ஒரு நாளும் இருக்காதே என்பது உலக நீதி. இளமையில் கல் ஆத்திச்சூடியிலே அருமையாக கூறப்படுகிறது. கல்வி கரையிலே கற்பவர் நாள் சில நாலடியார் சொன்னது. ஆதலால் நாம் படிக்க வேண்டும். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும், அதோடு விட்டுவிடவில்லை. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கிறார் நம் வள்ளுவர். என் அன்பு தோழமைகளே, ஆகையால் முயன்று கற்போம் கல்வியை. நன்றி, வணக்கம்.